சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் நம்ம ஒரு காரியத்தை தான் பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து ஒரு பயங்கரமான குடிகாரர் வந்து குடியிலிருந்து கர்த்தருடைய பெரிய கிருபையினால் விடுதலையாக்கப்பட்டு அவர் தொடர்ந்து சர்ச்சுக்கு போகிற ஒரு நபராக மாறுறார். அவர் தொடர்ந்து கையில் பைபிள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஜெபக்கூட்டங்களுக்காக போகும்போது அவரோடு இதற்கு முன்பாக சேர்ந்து குடித்தவங்கெல்லாம் ஏ வா குடிக்க வா குடிக்க வான்னு அவரை ரொம்ப வற்புறுத்துவாங்க. ஆனால் அவர் சொல்லிட்டார் ஸ்ட்ரிக்டாக, இல்லை என்னை தேவன் வந்து ரட்சித்திருக்கிறார், நான் ஆலயத்துக்கு போவேனே ஒழிய நான் நிச்சயம் குடிக்க வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டார். அப்போ அவங்களுடைய நண்பர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் அவரை சந்தித்து, சரி நீ குடிக்க வேண்டாம், ஆனால் நீ உங்கள் பைபிள் படி சிப்ஸு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பைபிள் படி சிப்ஸு சாப்பிட்லாம், அது உருளைக்கிழங்குல செஞ்சது, அதெல்லாம் சாப்பிட்லாம், தப்பு இல்லை அப்படின்னோடனே, வா ஏன் அப்போ நீ வா, நான் குடிக்கிறேன், நீ பாருக்கு வா, நாங்கள் குடிக்கிறோம், நீ சிப்ஸு மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே அவரும் ஆமாம்ல, பைபிள் படி நம்ம வந்து தப்பு பண்ணலையே, நம்ம ஒன்றும் குடிக்கலையே, சிப்ஸு தானே சாப்பிட போகிறோன்ட்டு பாருக்கு போயிருக்கிறார். அப்போ சிப்ஸ் அவர் இப்படி கொஞ்ச நாளாக சிப்ஸு சாப்பிட்டுட்டு இருந்தவர். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, பைபிள் படி நீ வந்து ஃப்ரைடு சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாப்பிட்லாம்னு, சரி நீ சாப்பிடு, இந்தா இருக்குது, நாங்கள் வந்து ட்ரிங்க்ஸுக்காக வச்சுருக்கிற அந்த ஸ்நாக்ஸை நீயும் சாப்பிடு அப்படின்னு இருக்காங்க. இப்போ திடீர்னு அவருக்கு வந்து சிப்ஸு சாப்பிட்றதுனால ஒரு உரப்பில் தாகம் எடுக்குது, இல்லை இந்த சிக்கன் நிறைய சாப்பிட்றதுனால அவருக்கு ஏதோ விக்கல் எடுக்குது அப்படின்னா, அந்த அந்த வந்து குடிக்கிற அந்த கடையில் என்ன தண்ணி அவருக்கு பக்கத்தில் அவைலபிளாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட போனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விற்குதுன்னா டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற கிளாஸில் இருக்கிற தண்ணி எடுத்து கொடுப்போம். நமக்கு நல்லா தெரியும் அதில் தண்ணி மட்டும்தான் இருக்கும்னு. ஆனால் குடிகாரர்களோடு அமர்ந்திருந்து அவங்க சாப்பிடுகிற போஜனத்தை அவர் சாப்பிடும்போது அவருக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா அவர் எதை தான் குடிக்க வேண்டியது இருக்குன்னா, தான் விட்டுட்டு வந்த அந்த பாவமாகிய குடி பழக்கத்தை திரும்பவும் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இது ஒரு ஊழியர் அவருடைய பிரசங்கத்தில் சொன்ன ஒரு காரியம். அப்போ எப்போ வந்து ஒரு காரியத்தை நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி அந்த காரியத்துக்கு நம்ம மேலே அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு பெரும் போராட்டம் போராடி அதுலேருந்து வெற்றியை பெற்றுக்கொண்டோமோ, இனி அதுக்குள்ளே தேன் இருந்தாலும் சரி, இல்லை அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லைனாலும் சரி, அதை பக்கமாகவே போகக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அது ஒரு தடவை நம்மளை கொல்ல ட்ரை பண்ண ஒரு விஷயம், அது நம்ம வாழ்க்கையவே அழிச்ச ஒரு விஷயம். அது பணமாக இருக்கலாம், சூதாட்டமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நேரம் விரயமாகிறதா இருக்கலாம், இல்லை வீணான தவறான இச்சையான சிந்தனையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எது என்ன ஒரு தடவை விழத்தண்ணி பாவத்துக்குள்ளே என்னை கொண்டு போச்சோ, இன்னொரு முறை அதன் பக்கமாக கூட நான் போக போகிறதில்ல. நான் ஜெயிச்சிட்டேன், இனி அது ஒன்றும் பண்ணாது கிடையாது. நான் ஜெயிச்சிட்டேன், இனி அதற்குள்ளே இருக்கிற மிச்ச காரியத்தை நான் பார்க்க போகிறேன். நோ, ஒரு தடவை ஜெயிச்சிட்டோமா இனி போகக்கூடாது. நீங்கள் தாவீது கோலியாத்து காரியத்தில் பார்த்தீங்கன்னா, கோலியாத்து செத்து போல, கோலியாத்தை வந்து அவர் வந்து கல்லால் அடிக்கிறாரு. ஆனால் அவர் வந்து முகம் குப்புற கீழே விழுறார். விழுந்த உடனே தாவீது என்ன செய்கிறார்? கோலியாத்தோடைய பட்டயத்தையே எடுத்து கோலியாத்தோடைய தலையை வெட்டுகிறார். அவர் வந்து மேக் ஷுர் 100% நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த கோலியாத்தை, இந்த எதிராளியை நான் கொலை செய்துட்டேங்கிறதுக்காகத்தான் கோலியாத்துக்கிட்ட திரும்ப போகிறார். அவருக்கு ஒருவேளை ஏற்கனவே கையில் கத்தி இருந்து வெட்டி இருந்தார்னா திரும்ப ஒரு தடவை கோலியாத்துக்கிட்ட போயிருக்க மாட்டார். அப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் ஜெயிச்ச ஒரு காரியத்திற்கிட்ட, நாம் போராடின ஒரு காரியத்திற்கிட்ட திரும்ப ஒரு தடவை எதற்காகவும் நம்ம போகவே கூடாது, நெருங்கக்கூடாது. இதுதான் தேவன் நம்மளோடு நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு காரியம். நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எந்த பழக்கம் நம்மளை தேவனை விட்டு முன்னாடி தள்ளி கொண்டு போச்சோ, இல்லை எந்த பழக்கம் நம்மளை வந்து தேவன் வந்து ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் உணர்த்தி நாம் அழுது உபவாசம் இருந்து திருந்த வந்து தேவன் உதவுனாரோ, அதெல்லாம் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த பழக்கம்லாம் இப்போ நான் சிந்திக்கிறதும் இல்லை, அந்த அந்த நினப்பே எனக்கு வர்றதில்லை அப்படின்னா அப்பப்போ யோசிச்சு பார்க்கணும், நான் எந்த பாவ பழக்கத்துலேருந்து வெளியே வந்தேன் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கும்போது தான் எத்தனையோ வருஷம் கழித்து நம்ம பார்த்திங்கன்னா மோசேயை அந்த பிசாசானவன் அதே கோபத்தில் விழந்தள்ளினான். கர்த்தர் சொல்கிறாரு, மோசேயை போல ஒரு சாந்த குணம் உள்ளவன் இல்லவே இல்லப்பான்னு. ஆனால் அவர் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட அவர் வந்து 40வது வருஷத்தில் இந்த ஜனங்களை வந்து வெளியே கூட்டிகிட்டு வர்றார். 40 வருஷம் அவர் வந்து ஆடு மேய்க்கிறவராக இருந்து திரும்ப உள்ளே போய் எகிப்துலேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து 40 வருஷத்துடைய முடிவில் அவருக்குள்ளே ஏற்பட்ட கோபத்தினால என்ன செஞ்சார், அந்த மலையை அடிச்சிடுறார். அப்போ அவர் அப்பப்போ யோசித்து பார்த்துருந்தா, ஐயோ எனக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நான் ஒரு தவறு செய்தது கோபத்தினால, அந்த கோபத்தை நான் திரும்ப வந்து பக்கமே போகக்கூடாதுன்னு நினச்சிருந்தா ஒருவேளை அந்த வேளையில் ஜனங்களுடைய அந்த விசனம் வந்து அவருக்கு கோபமாக மாறி இருக்காது. அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். செத்த கிரியைகள் செத்த கிரியைகள் தான், அதன் பக்கமாக நம்ம திரும்பவே கூடாது. அதற்குள்ளே என்ன இருந்தாலும் நம்ம இச்சிக்க கூடாது. அதனால் நம்ம எதிலிருந்து வெளியே வந்தோங்கிறத நினைவுபடுத்தி அதை எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படி நினைவில் வைக்கும்போது தான் இனி ஒரு தடவையோ எத்தனையோ வருஷம் கழிச்சு கூட அந்த பாவத்தை பிசாசானவன் நம்மக்கிட்ட கொண்டு வரலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த ஜீவியத்தை, ஜீவனுள்ள ஜீவியத்தை கர்த்தருக்குள்ளே காத்துக்கொள்வோம். God bless you.